வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். தீயவைகளை மட்டுமில்லை, நல்லவைகளையும் கூட ஓர் ஆய்வுக்கு பின்புதான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆராய்ச்சி தான் அது நல்லதா கெட்டதா என்பதை எடுத்துச் சொல்லும். சொல் அல்லது செயல் நல்லதாக கூட இருக்கலாம். ஆனால் அது எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது, அது என்னென்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்கிற இரண்டு வினாக்களும் மிக முதன்மையானவை. நோக்கம், செயல், விளைவு ஆகிய மூன்றும் ஒரு சங்கிலி தொடர் போன்றவை. ஒன்றை ஒட்டித்தான் இன்னொன்று அமைகிறது. நோக்கமும் விளைவும் சரியாக இல்லை என்றால் அந்த செயல் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நோக்கமும் விளைவும் நல்லவைகளை தருமென்றால் அந்த சொல்லோ செயலோ பழுதுபட்டதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். எனவே நோக்கம், விளைவு இரண்டும் மிக முதன்மையானவை.